இந்த சாச்சனா பொண்ணு பண்ணுறத பார்த்தா எனக்கு வந்து ஒவ்வொரு வாயிலாக கபா கபா கபான்னு எரியுது. நேற்று சண்டே எபிசோடை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பார்த்தேன். சரி, காலையில் தான் வந்து டைம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான் அந்த சண்டே எபிசோடை வந்து பார்த்தேன். பார்த்தா இந்த சாச்சனா பண்ண அந்த பொண்ணு பண்ணுறதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வந்து இரிட்டேட்டிங் தான் ஆகுது. இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பிக் பாஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறாரு. யாரும் வந்து ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, எல்லாருமே வந்து ஒபே பண்ணுறீங்க, எல்லாருமே வந்து விதிமீறல்கள் வந்து ஈடுபடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து பிக் பாஸ் வந்து பாடம் எடுத்தார். ஆனால் உண்மையாலுமே இந்த விஷயத்தை, அதாவது விதிமீறல்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து யார் வந்து அழுத்தி பேசணும் அப்படின்னா விஜய் சேதுபதி தான். நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் வந்து வந்தார். அவர் வந்து அழுத்தி பேசியிருக்கலாம், சாச்சனா உன்னோட இறக்க குணம் வந்து எனக்கு புரியுது, ஆனால் இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பண்ண அப்படின்னா ஆக்ஷன் வந்து சிவியராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து மிரட்டிருந்தாங்க அப்படின்னா ஓகே. ஆனால் அந்த விஜய் சேதுபதி அவருடைய மனதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, தன்னுடைய அன்பு மகளாக அவர் வந்து பார்க்கறனால அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணலை. இப்படிலாம் பண்ணக்கூடாது, விதிமீறல்கள் ஈடுபடக்கூடாது, பிக் பாஸ் டீமும் பார்த்துன்னு தான் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரியும், இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செல்லமாக கொஞ்சிட்டு வந்து போயிட்டார். இதுலேயே ஹைலைட்டு இந்த சாச்சனா பொண்ணு பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஐயோ என்னடா இது இப்படி பண்ணுது. போன வாரத்தில் ஏதோ ஒரு டாஸ்க்கு ஏதோ ஒன்று தான், அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எகிரி எகிரி குதிச்சுன்னு கிடந்துச்சு. அது குதிக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து காண்டு தான் ஆச்சு. அது க்யூட்டுன்னு நினச்சி போனதா இல்லை வந்து சின்ன பொண்ணு வெகுளித்தனமாக பண்ணுறதான்னு நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் அது பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து செம்ம காண்டு தான் ஆகுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நேற்று கரெக்டாக அந்த ஷோ வந்து முடிய போகுது, அந்த ஒரு மணி நேரம் எபிசோடு வந்து முடிய போகிற அந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா daddy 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 எனக்கு 5 ஸ்டார் வேணும் டேடி. ஃபஸ்ட்டு வந்து சார் சார்னு சொல்லும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டேடி டேடி எனக்கு வந்து 5 ஸ்டார் வேணும் டேடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அது கேட்கும் போதெல்லாம் வாய் மேலே ஒன்று வைக்கலாமான்னு தோணும். ஏன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே நல்ல கண்டென்ட் கொடுத்துருந்தது ரியா பொண்ணுலாம் வந்து நல்ல கண்டென்ட் கொடுத்துருந்தது, சுனிதாலாம் வந்து நல்லாவே தான் வந்து கேம் ப்ளே பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் தூக்கி போகிறதுக்கு இதெல்லாம் தூக்கி வந்து அசாதாரணமாக வந்து வெளியே போடலாம். ஆனால் அந்த மாதிரி வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு விஷயமா வந்து நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா பசங்கக்கிட்ட வந்து உட்காந்து பேசும்போது பசங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏன்டா அடி இப்போது இந்த மாதிரி நல்லா விளையாடுறவங்கள பூரா வந்து வெளியில் தூக்கி போடுறாங்க, ஆனால் இது ஒன்றுமே பேச மாட்டேங்குது, ரஞ்சித்லாம் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது, இவரும் இந்த பொண்ணுலாம் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது, எதுக்குடா சம்மந்தமே இல்லாமல் உள்ளே வச்சுன்னுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது பையன் ஒருத்தன் சொன்னான், லாஸ்ட் சீசன் பார்த்தியா? பார்த்தேன்டா. லாஸ்ட் சீசனில் ஜோதிகான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு பார்த்தியா? ஆமாண்டா பார்த்துச்சுடா. அந்த ஜோவிகா அப்படின்ற அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? அந்த ஜோவிகான்ற பொண்ணு வந்து ஓவராக வந்து சீனை போட்டுக்கின்னு இப்படி இப்படின்னு இழுத்துன்னு கடந்துச்சுடா, வாயை மூடு வாயை மூடுன்னு சொல்லிட்டு ஓவராக வந்து சீனை போட்டு இப்படி இப்படின்னு ஆட்டின்னு கடந்துச்சுடான்னு. அந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து ஏதாவது ஒரு கிறுக்குத்தனமாக ஒன்று பண்ணும், அதுக்காக தான் வந்து எல்லோரும் வந்து வெயிட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு வந்து வயசு கம்மி, மெச்சூரிட்டி லெவலும் வந்து கம்மி, என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒன்றும் வந்து விளங்காது. அது வந்து ஏதாவது ஒன்று கிறுக்குத்தனமாக பண்ணும். அப்படி வந்து பண்ணிச்சு அப்படின்னா ஒரு டிஆர்பி வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இந்த பொண்ணு வந்து வெளியில் தூக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசும்போது பசங்க வந்து ஷேர் பண்ணாங்க. இதை கேட்கும்போது ஒருவேளை அப்படி கூட இருக்குமோ அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனால் அப்படி இருந்தால் வந்து விஜய் சேதுபதி வந்து விடமாட்டார் எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு மேலே வந்து ஒரு தனிப்பட்ட பாசம் இருக்கிறனால தன்னுடைய மகளை அதே மாதிரி என்னுடைய டேடி வந்து என்றைக்குமே வந்து என்னை வந்து கலங்க விட மாட்டார் அப்படின்ற அந்த ஒரு ஏக்கத்திலே பார்த்தீங்கன்னா அந்த பாப்பாவும் வந்து இருக்கிறனால கண்டிப்பாக அப்படிப்பட்ட விஷயம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஒருவேளை அப்படி வந்து பண்ணிச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.